தேவன் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் இயேசு யார் என்பதை கண்டடைவார்கள். ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன் பாருங்க. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 30 வரைக்கும் வாசிக்கலாம். 27 30 வரைக்கும். 11, மத்தேயு 11 27 30 வரைக்கும் வாசிக்கலாம்.
சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்புக் கொடுக்க,
சகாலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது,
பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான்.
பிதா தவிர வேறொருவனும் குமாரன். நல்லா கவனிக்கணும்னு, இல்லைன்னா உங்களுக்கு புரியாது. பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான்.
குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான்.
குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான் என்று சொல்லி அவர் சொல்றாரு. இதுல யாரை அறிந்து கொள்றது கஷ்டம்னு ஆண்டவர் சொல்றாரு? யாரை அறிந்து கொள்றது முடியாதுன்னு சொல்றாரு? கவனிக்கல நீங்க? யாரை அறிந்து கொள்ள முடியாதான்? எல்லாரும் எப்படி சொல்லுவாங்க? எல்லாரும் நிறைய கிறிஸ்தவர்கள் யாரை அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க? பிதாவை அறிந்து கொள்ள முடியாது, குமாரனை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸியா அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் அப்படி சொல்லல, வேதமும் அப்படி சொல்லல. நீ பிதாவை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா நான் சொல்லி கொடுத்துருவேன் அப்படி சொல்றாரு. ஆனால் குமாரனை யார் மட்டும்தான் அறிவாங்களா? பாருங்க, நம்ம நம்பிக்கொண்டு இருக்கிறது, அது நம்ம கேட்கிற பிரசங்கங்கள் எப்படி காணப்படுது அப்படின்னு சொன்னா, வேதம் இப்படி சொல்லுச்சுன்னா அது வந்து இப்படி சொல்லும். என்ன நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்ம வந்து நமக்கு நல்லா தெரியும், பிதாவை வந்து பார்க்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இயேசுவை பார்த்துட்டோம், மனுஷனாய் காணப்பட்டாரு, இவர் வேற அவரு வேற. பிதாவை அறியவே முடியாது, இயேசு என்ன பண்ண முடியும்? ஆனால் இயேசுவை பாத்தீங்கன்னா வேற மாதிரி சொல்லி கொடுக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, பிதா தவிர வேறொருவனும் குமாரனை, பிதாவை தவிர வேற யாருக்குமே யாரை தெரியாதா? குமாரன் யாருன்னே தெரியாது. ஏன் அப்படி சொல்றாரு? பிதாக்கு மட்டும்தான் பிதாவை தெரியும். அதுதான் மீனிங். அப்ப அவருக்கு மட்டும்தான் அவர் யாருன்னு, அவருக்கு மட்டும்தான் அவர் யாருன்னு தெரியும். அப்ப பிதாவை தவிர இந்த குமாரன் என்று சொல்லப்படுகிறவரை யாருக்குமே தெரியாது. சரியா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த, எவரை? பிதாவை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான். அப்ப இது வந்து ரொம்ப பெரிய குரூப்பா வருது. எது பெரிய குரூப்பா வருது அப்படின்னு சொன்னா, இந்த பிதாவை அறிந்து கொள்ளுகிறவர்களுடைய குரூப் ரொம்ப பெருசு. யாரு? இயேசுவுக்கு தெரியும் பிதா யாருன்னு. அடுத்தது இயேசு சொல்லி கொடுத்தா அத்தனை பேருக்கும், அப்ப அத்தனை கிறிஸ்தவர்களுக்கு யாரை தெரியணும்? பிதா என்பவரை அத்தனை கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும். ஆனா அத்தனை கிறிஸ்தவர்களும் இன்னைக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமா? பிதாவை அறிய முடியாது அப்படி என்று சொல்றாங்க. அப்ப பாருங்க, ரொம்ப உல்டா டீச்சிங் அல்லது ராங் டீச்சிங், துருபதேசம், பிசாசு கொண்டு வந்த உபதேசம். எது பிசாசு? பிதாவை பிதாவை தான் ரொம்ப ஈஸியா அறிய முடியும், இயேசுவை தான் உன்னால புரிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. ஏன் அப்படி சொன்னா உனக்கு இது புரியவே புரியாது. எப்படி இவர் வந்து என்னுடைய தேவன் இப்படி வந்து ஒரு மனுஷனா எனக்கா இந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. அப்ப பிதா தவிர குமாரனை ஒருவனும் அறியானா என்ன அர்த்தம்? இங்க கீழே இறங்கி வந்த அந்த இயேசு வந்து எனக்கு சொன்னாதான் என்ன தெரியும். என்ன சொன்னார் அவரு? நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படியெல்லாம் அவர் சொல்லி கொடுத்தாரு. என்ன சொல்லி கொடுத்தாரு? அவருக்கு மட்டும்தான் இந்த குமாரன் என்பது என்னுடைய சத்தியத்தை விளங்கி கொள்வதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உண்டாகிறதான மிகப்பெரிய இடரலாய் காணப்படுது. சரி, ஓகே, புரியலன்னா நீங்க கேளுங்க, நான் ஒரு டைம் கொடுக்குறேன் உங்களுக்கு 2-3 மினிட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். என்ன வருத்தம் நினைக்கிறீங்க? இது வெறும் பாவத்தை குறித்ததான வருத்தம் கிடையாது, விடுதலையாக முடியலையே என்கிற வருத்தம் மாத்திரம் கிடையாது. அதுவும் உண்டு, உண்மைதான். என்ன அதாவது நம்முடைய பாவம் மன்னிக்கப்படணும் அப்படின்னா இயேசு Christ ட்ட போய் ஆகணும். இது அது மாத்திரம் கிடையாது. என்ன வசனத்தை சொல்லிட்டு சொல்றாரு? உனக்கு தேவன் யார் என்று தெரியவில்லை, பெரிய குழப்பம் உனக்கு உண்டாகும். எங்க தான் வந்து கேட்கணும்? இயேசுவினிடத்துல வந்து கேட்டா மட்டும்தான் இந்த காரியம் உனக்கு தெரியும், இயேசுவை நீ புரிந்து கொள்ள முடியும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீ எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். எப்ப இளைப்பாறுதல் தெரியுமா கிடைக்கும்? இளைப்பாறுதல் என்று சொன்னாலே அது இயேசுவை குறிக்கிற வார்த்தை. கொலோசெயர் 2ஆம் அதிகாரத்தை நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இளைப்பாறுதல், அந்த ரெஸ்ட் அப்படின்னு சொல்றது ஓமையா யாரை குறிக்கிற வார்த்தை அப்படின்னு சொன்னா இயேசுவை குறிக்கிறதான வார்த்தையாய் காணுவது, அதற்கு நிழலாய் அது காணப்படுகிறது. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா நீ என்ன அறிந்து கொள்ளுவாய் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. உன்னுடைய பிதா யாருன்னு சொல்றதை நீ அறிந்து கொள்ளுவ, குமாரன் என்பதனுடைய அர்த்தத்தை நீ என்ன பண்ணுவ, புரிந்து கொள்ளுவ என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, மனத்தாய்மையாக என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். பாவ மன்னிப்பு மாத்திரம் கிடையாது, நித்திய ஜீவன் மாத்திரம் கிடையாது, உன்னுடைய தேவனை நீ அறிந்து கொள்வாய். ஹல்லேலூயா. பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு என்னது ஒரு பெரிய ஸ்லாக்கியமாய் அது காணப்படுது. பாருங்க, அடுத்த ஒரு வசனத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனம். தேவனுடைய நாமத்தின் மேல வாஞ்சை காணப்படுதா? ஹல்லேலூயா. இப்ப பல காரியங்களுடைய வாஞ்சை வந்து நமக்கு இருக்குன்னா, தாகம் இருக்கு அப்படி சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். முக்கியமான ஒரு காரியத்தை பார்த்து முடிச்சிருவோம். தேவனுடைய நாமத்தின் மேல உங்களுக்கு வாஞ்சை இருக்கா? அந்த வசனத்தை பாருங்க, சங்கீதம் 91 14வது வசனம்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால்
அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால். உங்களுடைய பேரெல்லாம் போட்டுக்கோங்க என்ன, அதனால அவளெல்லாம் விட்டுறாதீங்க, உங்க பேரையும் சிஸ்டர்ஸ்லாம் உங்க பேரையும் போட்டுக்கோங்க. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
அவனை
என்னது வாஞ்சனா? என்னது? தாகம் ஐயா. நீ அவர் மேல உங்களுக்கு தாகம் காணப்பட்டுச்சுன்னா என்ன உண்டாகும் உங்களுக்கு? விடுவிப்பேன் அப்படின்னு சொன்னா இந்த பூலோகத்துல விடுவிக்கிறது மாத்திரம் கிடையாது, குழியிலிருந்து தூக்குறது மாத்திரம் கிடையாது. விடுவிப்பேன் அப்படின்னு சொன்னா அக்கினியிலிருந்து, ஆக்கினையிலிருந்து, ஒரு நாள் கிடைக்க போற நியாய தீர்ப்புல இருந்து நான் என்ன பண்ணுவேன்? உன்னை விடுவிப்பேன். அதுக்கு காரணம் என்னன்னா உனக்கு காணப்படுற வாஞ்ச, உனக்கு காணப்படுற தாகம். யார் மேல? அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் என்று சொல்லி இவர் பேசுகிறார். சரி, அவன் வாசிங்க தொடர்ந்து,
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு ஆண்டவரே? உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போய் வைப்பார். எங்க? மலை பிரதேசத்துல வீடு வாங்குறத சொல்லல ஆண்டவர். உயர்ந்த அடைக்கலம் அப்படின்னு சொன்னா அங்க யார? சேஃப்டியை குறிக்குது. என்ன சேஃப்டி? அதாவது உனக்கு நீ அதுக்கு பின்பு அழிக்கப்படாததான ஒரு இடத்துக்கு ஆண்டவர் கொண்டு போவார். உயர்ந்த அடைக்கலனா அவர் இருக்கிற இடம் என்று சொல்லி அர்த்தம். அவருடைய செட்டைகளின் கீழ் என்று சொல்லி அர்த்தம். அதாவது நித்திய ஜீவனை குறித்து ஆண்டவர் பேசுகிற காரியம் தான் உயர்ந்த அடைக்கலம். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? ரொம்ப சிம்பிளா சொல்றாருல, என் நாமத்தை அவன் அறிந்தபடியால். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை அறிந்து கொள்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கேளுங்க, முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அவருடைய நாமத்தை அறிந்து கொள்றதுக்கு? ரொம்ப சிம்பிளா நம்ம எடுத்துக்கிறோம். தேவனுடைய நாமம் அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிதாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இதனால் ஆலோசனை பகுதியில அழகான ஒரு வசனத்தை அவங்க எடுத்தாங்கல்ல, தேவனுடைய நாமத்தை என்ன வசனம் அது? சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிக்கலாம். அவர்களோ ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை அப்ப தேவனாகிய கர்த்தர்ன்றது நாமம் கிடையாது இல்ல. தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு நாமம் உண்டு. தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம் அப்படின்னு சொன்னா உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் உனக்கு. அப்ப 91ஆம் சங்கீதத்துல என்ன சொல்றாரு? என் நாமத்தை அவன் தேவனாகிய கர்த்தர் யார் என்பது அறிந்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் யாரு, அவருடைய நாமம் என்ன கேட்டா எல்லாமே அவருடைய நாமம் தானே. அவருக்கு 1008 நாமம் இருக்கு. அதெல்லாம் சொல்லி நான் என்ன பண்ணுவேன்? துதிப்பேன். நான் வந்து என்ன பண்ணுவேன்? ஸ்தோத்தரிப்பேன். இப்படியெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாருங்க. இந்த வசனத்துல தான் எடுத்து பேசுறாருன்னு நினைக்கிறேன் நானு. யாரு? பவுலு 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல பேசுவாரு, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலையும் பேசுவாரு. கடைசியில இருக்கிற வசனங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க எங்களுடைய கர்த்தருடைய நாமத்தை குறித்து கர்த்தரை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுவோம், எழுதி இருக்கிறபடி இப்படிதான் நாங்கள் மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி Christ இயேசுக்குட்பட்டு இருக்கிறீர்கள். எழுதி இருக்கிறபடி மேன்மை பாராட்டுவோம். யாரை குறித்து மேன்மை பாராட்டணும்? கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ரெண்டு நிருபங்களிலும் பார்த்தீங்கன்னா அந்த வசனங்கள் அது காணப்படும். எடுத்து நீங்க வாசிங்க. அப்ப என் நாமத்தை என்று சொல்வது மிக மிக முக்கியமான காரியம். தேவன் என்பதோ கர்த்தர் என்பதோ அவருடைய நாமம் அல்ல. இது பார்த்தீங்கன்னா முக்கியத்துவப்படுத்தப்பட வேண்டியதான ஒரு காரியமாய் காணப்படுது. ரொம்ப அழகா இந்த ஆலோசனை வேளையில அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்துல சில வசனங்களை வாசித்து காண்பிச்சாங்கல்ல. எப்படின்னா இவர்களை கூப்பிட்டு, அதாவது அப்போஸ்தலர்களை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க? வாசிங்க, இந்த நாமத்தை குறித்து நீ பேசக்கூடாது அப்படி என்று சொல்லி என்ன பண்ணாங்க? அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் கடைசியில போய் வாசித்து பாருங்க. இந்த நாமத்தை குறித்து நீ பேசக்கூடாது என்று கட்டளை கொடுத்தார்கள். அவர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? போயிட்டு ஆணு தினமும் டெய்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சும்மா சும்மா சில அற்புதங்கள் நடந்தது. பேசும்பொழுது பாத்தீங்கன்னா கூட்டு மிரட்டி என்ன சொன்னாங்க? இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார்கள். அவர்களோ தாங்கள் அவமானப்பட்டதை மிகுந்த சந்தோஷமா, அவருடைய நாமத்தின் மீது அவமானப்பட்டது மிகுந்த சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு அவர்கள் வீடுகள் தோறும் தேவாலயத்திலும் அனுதினமும் எப்பொழுதும் எப்பொழுதும் யாரை குறித்து பேசினாங்க? அவங்க பேசுனதெல்லாம் எப்பெல்லாம் பிரசங்கம் பண்ணாங்களோ, எப்பெல்லாம் பேசினாங்களோ, எப்பெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ, எப்பெல்லாம் என்னதான் சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? இயேசுவை குறித்து தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இயேசுவை குறிச்சு இயேசுவை விட்டுட்டு மட்டும் மற்றதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லக்கூடாது, வருத்தமான ஒரு காரியம். அப்ப அப்படி மாறிவிட்டது. ஏன் என்று சொன்னால் என்னிடத்துல கேட்டிருக்காங்க, வேதத்துல எவ்வளவு காரியங்கள் இருக்குது, நீங்க ஏன் இதை குறிச்சே பேசுறீங்க? இதை குறித்து தான் பேசணும். வேதம் வந்து இதை குறித்து தான் பேச சொல்லுது. இதை குறித்து தான் பழைய ஏற்பாட்டிலையும் பேசினாங்க, இதை குறித்து தான் புதிய ஏற்பாட்டுக்குள்ளையும். நான் எப்படி பேச முடியும்? இயேசுவை குறித்து உங்கள்கிட்ட சொல்லாம நான் எதை குறித்து பேச முடியும்? ஆதின்னு எடுத்து பேசினா யாரை குறித்து பேசணும்? அந்தம் எடுத்து பேசினா யாரை குறித்து பேசணும்? ஞானம்னா யாரை குறித்து நான் பேசுவேன்? கிருபன்னு சொன்னா நான் யாரை குறித்து பேசுவேன்? அப்ப எதை குறித்து பேசினாலும் நான் இந்த இயேசுவை குறித்து தான் பேசணும். தாவீதை குறித்து தான் நான் பேசுறேன்னா யாரை குறித்து பேசுவேன்? தாவீதினுடைய தேவனை குறித்து தான் என்னால பேச முடியும். தாவீதுக்கு ஆண்டவர் இப்படி பண்ணார், தேவனுக்கு ஆண்டவர் இப்படி அப்படி ஆசீர்வதிச்சார் அப்படின்னு சொன்னாலும் யார் ஆசீர்வதிச்சா? அப்ப முக்கியத்துவம் அங்க தாவீது கிடையாது. சரி, விழுந்து போன சவுலை குறித்து நான் பேசினாலும் யாரை குறித்து தான் பேசி ஆகணும்? இயேசுவை குறித்து தான் பேசி ஆகணும். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு ஆண்டவர் சொல்லி அவன் கேட்க மாட்டேன்றான், அதனால இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு யாரை தான் நான் காமிச்சு கொடுக்கணும்? சரி, இந்த வேதத்துல இருந்து எடுத்து பேசுனா, இந்த மெய்யான இயேசுவை குறித்து நான் என்னுடைய செய்தியில நான் கொண்டு வரல அப்படின்னு சொன்னா நான் அவருக்கு துரோகம் செய்கிறேன் என்று சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நான் யாரை குறித்தும் பேச முடியாது. ஏன் என்று சொன்னால் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவர் தான் இருக்கிறார். அவருடைய ஆவி எனக்குள்ள இருந்தா நான் அவரை குறித்து பேசியே ஆக வேண்டும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். அப்ப உங்களுக்கு தேவனுடைய நாமம் அல்லது தேவனாகிய கர்த்தருடைய நாமம் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த நாமத்தினுடைய பேர் என்னன்னா இயேசு Christ. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே என்று ஆண்டவர் சொன்னாரு. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்பது கர்த்தரை குறிக்கிற வார்த்தை. இப்ப நம்ம பார்த்தோம், தேவனாகிய கர்த்தர் என்பது நாமம் அல்ல, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே நாங்க மேன்மை பாரோம் அப்படின்னு சொன்னா அவருடைய நாமம் என்னன்னு தெரிஞ்சா நீ மேன்மை பாராட்டு. ஏன் தேவனாகிய கர்த்தர்ன்ட்டு பாகாலு கூட அவன் சொல்லுவான், பாகாலை வழிபடுகிறவன் என்ன சொல்லுவான், அவங்களுடைய தெய்வத்தை இது எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுவான். ஆனால் நாம தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டோம்னா தேவனாகிய கர்த்தர் யாரு? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்பது என்று தெரியணும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்னன்னா கர்த்தருடைய நாமம் என்று சொல்லி அர்த்தம். அப்படின்னா அது யாரை குறிக்குது? இயேசு Christ வை குறிக்கிறதான வார்த்தை. இப்ப நித்திய பிதாவை குறித்து நான் பேசுறேன் வச்சுக்கோ. பிதாவை குறித்து பேசுறேன்னா இயேசுவை விட்டுட்டு பிதாவை குறித்து என்னால பேசவே முடியாது. ஏன்? இந்த குமாரன் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட குமாரன் நித்திய பிதா என்று வேதம் சொல்லுகிறது. அதிசயமானவரை குறித்து நான் பேசுறேன்னா யாரை குறித்து பேசுவேன்? இயேசுவை விட்டுட்டு என்னால பேசவே முடியாது. அப்படின்னா வேற எங்க இருந்து எடுக்கிறேன் அர்த்தம். இந்த பைபிளை விட்டுட்டு வேற எங்க இருந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தேவகுமாரன் அப்படின்னு சொன்னா யாரு? இயேசு விட்டுட்டு என்னால பேசவே முடியாது. நம்ம எல்லாம் தேவகுமாரர்கள் தான், குமாரத்திகள் தான். நம்மளை குறித்து பேசுறதுக்கு சொல்லல, பிரசங்கம் வந்து நம்மளை குறித்து பேச சொல்லல. தேவனுடைய குமாரன்னா இயேசுவை குறித்து பேசாம என்னால பேசவே ஆலோசனை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா பிதா ஆலோசனை கொடுக்கிறாரு, இயேசு ஆலோசனை கொடுக்குறாரு, கர்த்தர் ஆலோசனை கொடுக்குறாரு, பரிசுத்த ஆவி ஆலோசனை கொடுக்குறாரு. சொல்ல முடியாது. இயேசுவை விட்டுட்டு என்ன பண்ணுவாரு? ஆலோசனையை குறித்து பேசவே. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குமாரன் ஆலோசனை கர்த்தா, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தரே ஆவியானவர். வேற ஒரு கர்த்தர் தான் சொல்லிக்கலாம். வேற ஒரு கர்த்தர் எங்க மத்தியில இருக்கிறார், எங்களுக்குள்ள இருக்க பரிசுத்த ஆவியானவர் வேறொரு கர்த்தர். வேதம் சொல்லுகிறது கர்த்தர் என்றால் இயேசு Christ. வேதம் சொல்லுகிறது கர்த்தரே ஆவியானவர். இன்னைக்கு உங்களுக்குள்ள காணப்படுகிறவர், இந்த இடத்துல உலாவுகிறவர், உங்களோடு கூட பேசுகிறவர், ஆலோசனை கொடுக்கிறவர் யாரு? இயேசு Christ உங்களுக்குள்ள ஆவியா இருந்து ஆலோசனை கொடுக்கிறார். அப்ப என்னைக்கு நம்ம இயேசுவை பிரசங்கத்துக்குள்ள கொண்டு வரலையோ நம்ம என்ன பண்றோம்? வேற ஏதோ லைன்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், போய் கொண்டு இருக்கிறோம். அப்ப நாம முக்கியமா அப்படின்னு சொன்னா ஆமா. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில். என்ன இயேசுன்ற நாம மாத்திரம் கிடையாது, உண்மையான இயேசு என்கிறதான உண்மையான இயேசு, உண்மையான இயேசுவை தவிர மற்ற எல்லா இயேசுமே வந்து பத்தி போலியான இயேசு. யாரு? உண்மையான இயேசு யாரு? இந்த வேதத்தினுடைய தேவன், God ஆஃப் the Bible. இந்த வேதத்திலே காணப்படுகிற, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தேவன் என்று சொல்லி அர்த்தம். சும்மா அந்த பேருக்கு முக்கியத்துவம் அல்ல, இவர் யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு முக்கியத்துவம். ஹல்லேலூயா.